ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ரு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபை டிஐ சர்பஞ்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்கப்போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க ரெண்டாயிரத்தி ஆறு லதா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லிருக்காங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்ட்ருங்க இந்த ட்ராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த ட்ராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனல் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டி இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டோவேட்ரு அஞ்சு கொத்து ஒம்போது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்டலார் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டாப்பு பெட்டு இந்த ட்ராக்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்டலாக ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிஎன் நாற்பத்தஞ்சு திருச்சி ஆர்டியோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல் நம்ம சேனல்ல மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் பார் வாட்சிங்